என்ன பேர் குடும்பத்தில் அலுவலகம் வேற என்ன சொல்ல முடியும் அன்பு மணிக்கு ஐம்பது தொகுதிகள ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது ரோதியை வெற்றி தோணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேல சங்க தலைவர் பொறுப்பேற்று அன்பம் உதவியாக நாலு மாசம் வந்தான் கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு என்ன அனுபவம் என்ன அனுபவம் வேற என்ன நல்ல அனுபவம் சொல்லியா பண்ணுங்க

என்ன சரி என்ன சரி போக முளைஞர் சங்க தலைவராக நீங்க குடும்பத்தில் என்ன பேரு குடும்பத்தில் நன்றி யார் சொல்றது நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில பனை ஊர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனை ஊர்ல சென்னை பனை ஊர்ல அலுவலகம் வந்து திறந்திருக்கு மூணாவது ஃபோன் வச்சிருக்கு மோகன் மேன் பாரசராமன் போர் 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 போ தடுப்புகள்லாம் என்ன வந்தா பார்க்கலாம் கருந்து நடத்து உனக்கு உதவியா இருக்க போறாரு உங்களுக்கு உதவியா இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியும் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆதரித்த கட்சி நான் என்ன சொல்றோ அதைதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலை கொள்ளுங்கள் யாராயம் விருப்பம் இல்லாதவர்கள் என் கேட்க கேட்காதவர்கள் விரைவில் கொள்ளலாம் நல்ல யாரோ சொல்றது நிறைய கூட்டம் நிறைவு பெறுகிறது நிறைவாக மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் பேசுகிறார் இந்த புத்தாண்டு சிறப்பு And <All right. S 2> Ik ga erop